திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ தொண்டர் சீர்பரவர் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை பதினேழாவது திருத்தலைப்பு அத்துவித ஆனந்த அனுபவ இடையீடு முதல் ஐந்து மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். திருத்தகு பொன்னம்பலத்தே திருநட செய்தருளும் திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னி மீசை வருமோ உருத்ததகு நானிலத்து இடை நீள் மலர்த்தடை போய் ஞான உருப்படிவம் அடைவேனோ ஒன்றிரண்டினாக பொருத்தமுரு சித்த சிவானந்த வெள்ளம் ததும்பி பொங்கியகம் வெள்ளத்தே நான் மூழ்கினான் போய் அதுவாக பெறுவேனோ அறிந்தினல் மேல் விளைவே அதுவாக பெறுவேனோ அறிந்தினல் மேல் விளைவே. கரணமெல்லாம் கரைந்த தனி கரை காண்பதுளதோ கரை கண்ட பொழுதனையும் கண்டு தெளிவேனோ அரணமேதாம் கடந்த திரு அருள் வேணி நேர்படுமோ அவ்வெளிக்குள் ஆனந்த அனுபவம் தானுருமோ மரணமேதாம் தவிந்து சிவமயமாகி நிறைதல் வாய்த்திடுமோ மூலமல வாதனையும் ஓமோ சரணமேலாம் தராமலில் திருநடம் செய்பெருமான் தனது திருவுளம் எதுவோ சற்றும் அறிந்திலனே. தனது திருவுளம் எதுவோ சற்றுமறிந்திலனே. நாதாந்த திருவீதி நடந்து கடப்பேனோ ஞானவெளி நடு இன்ப நடந்தரசிப்பேனோ. போதாந்த திருவடியில் சென்னி பொருந்திடுமோ புதுமையர சிவபோகம் பொங்கி நிறைந்திடுமோ. வேதாந்த சித்தாந்த சமரசமும் வெறுவெளியில் சுத்த சீவ வெளிமயில்தான் உருமோ. பாதாங்கவரை நீரு மணக்கமன்று நாடும் பரம திருவூழம் எதுவோ பரமறிந்திலனே. சிதம்பரத்தே ஆனந்த சித்த திரு நடந்தான் சிறிதருந்தபடி இன்னும் முழுதும் அறிவேனோ. பதம் பெற பதம் பெறத்தே பழம் பிழிந்து பாலும் நரும்பாகும் பசு நெய்யும் கலந்ததேன பாடி மகிழ்வேனோ. நிதம் பரவி ஆனந்த நித்திரை நீங்காத நித்தர் பணி புரிந்தின்ப சித்தி பெறுவேனோ. மதம் பரவு மலை சேருக்கில் சிறந்த சிறியேன் நான் வள்ளல் குருநாத திருவுள்ளமறியேனே. கலக்கமர பொது நடம் நான் கண்டு கொண்ட தருணம் கடை சிறியேன் உளம் பூத்து காய்த்ததொரு காய்தான் விளக்கமுற பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்திடுமோ. வெம்பாது பழுக்கினும் கரத்தில் அகப்படுமோ. கொளக்கருதோ மலமாகி குரங்கு கவர்ந்திடுமோ. குரங்கு கவராதெனது குறிப்பில் அகப்படினும் துளக்கமர உண்ணுவனோ தொண்டை விக்கி கொழுமோ. ஜோதி திருவூளம் எதுவோ ஏதும் அறிந்திலனே. ஜோதி திருவூளம் எதுவோ ஏதும் அறிந்திலனே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதியே. திருச்சிற்றம்பலம்.